என்ன அசோக், நான் ஃப்ரீ பண்ணி இவனை ஃப்ரீ பண்ணி கொடுங்க.
அண்ணா உள்ள வராதீங்கண்ணா.
அண்ணா அண்ணா எங்க பாருங்கண்ணா. அண்ணா அண்ணா எங்க பாருங்க.
நான் இருந்தா இங்கே ஃபோன் பண்ணவா எல்லாத்தையும் பண்ணுங்கிறேன். ஒரு நேரம் இருந்தா.
பின்னாடி கட்சிக்காரர் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
இவ்வளோ நேரம் கேட்டிங்களா? அப்புறம் நான் இங்கிலீஷில் சொன்னார், தமிழ் தானே சொன்னார், இவ்வளோ நேரம் கேட்டிங்களே. அதே தான் டிவி சொல்லணும். அவன் ஆக்டிவ் வாய்ஸில் சொல்லி தான் நான் பேசிவ் வாய்ஸில் சொல்லணும், அவ்வளோதான். பட் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு புதிய சித்தாந்தத்தை தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த தலைப்பு பல்வேறு கோணங்களை உள்ளடக்கி இருக்கிறது. முதலில் பிரிந்திருக்கின்ற அல்லது ஒத்த கருத்துடைய அல்லது நம்பால் விருப்பம் கொண்ட யார் யார் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் சந்தித்து நம்முடைய கொள்கை விளக்கங்களை தெரிவித்து இந்த அணியிலே சேர்க்க வேண்டும் உறுப்பினராக என்பது இந்த தத்துவத்தினுடைய, இந்த தலைப்பினுடைய தத்துவத்திலே முதல் பாகம். அதோடு மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு நாள் செய்துவிட்டு முடிந்தது, நான் 4 பேர் கேட்டேன், 3 பேர் வரல, நாங்கள் ஒருத்தர் வரலன்னு சொன்னார்னு சொல்லிவிட்டு எழுதிவிட முடியாது. இந்த தத்துவத்தை ஒரு மாத காலத்துக்கு மேலாக எல்லா இடங்களுக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், இயக்கத்திலே இருக்கிற பல்வேறு பொறுப்பில் இருப்பவர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், ஏன் பொதுச் செயலாளராகிய நானும் கூட பல இடங்களிலே கலந்து கொண்டு தலைவருடைய ஆணை ஏற்று பணியை செய்வோம். முதலில் அவர்களை மற்றவர்களை நம் கட்சியிலே ஈர்க்கிற பொழுது அவர்களுக்கு வெறும் திமுகவினுடைய கோட்பாடுகளை சொன்னால் மட்டும் எடுபடாது. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் வெறும் அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு சமுதாய போராளி கட்சி. தமிழ்நாட்டினுடைய இனம், மானம், மொழி, மரியாதை இவைகளையெல்லாம் கட்டி காக்கின்ற ஒரு கட்சி.
தமிழ்நாடு யாருக்கும் இரண்டாம் தர மாநிலமாக போகக்கூடாது என்பதில் அதிக அக்கறை உள்ள கட்சி. ஆகையினால் மற்றவர்களை சந்திக்கிற பொழுது மொழி மானம் காக்கிற பணியை நாங்கள் செய்கிறோம் என்று அவர்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்பது தளபதியினுடைய கருத்திலே ஒன்று. அது மட்டும் அல்லாமல் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சாரங்கள் இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் ஒரு பொதுக்கூட்டம் என்று சொன்னால் ஆண் பெண்கள் அடுக்கடுக்காக வந்து உட்கார்ந்து ஒரு பெரும் கூட்டத்தை 3 மணி நேரம் ரசிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரி ட்ரெண்டு கிடையாது. எதையும் டிவியில் பார்த்து விட்டு போய்விடலாம் என்ற நிலை இருக்கிறது. ஆகையினால் பெரும் பகுதி முன்பெல்லாம் மைக் வைத்து பேசுவோம், இப்போ அப்படி அல்ல. எனவே நேரடியாகவே அந்த குடும்பத்தினர்களை சந்தித்து இந்த ஆட்சியினுடைய நிலைமை, இந்த ஆட்சி என்னென்ன செய்திருக்கிறது இந்த 4 ஆண்டு காலத்தில் என்பதை எடுத்து சொல்லி எங்களுடைய ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக அல்லது வருகிற தேர்தலிலே தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் மாற்றுக் கட்சிகள் ஆதரிக்கிறது என்பதை மக்களுக்கு தனித்தனியாக எடுத்து சொல்ல வேண்டும். பொதுக்கூட்டத்திலே கேட்டால் 10ஓடு 11 தடிபில் போயிடுவார். தனிமட்டத்திலே ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் பேசினால் அவர்களுக்கு இந்த கட்சியின்பால் அதிக நாட்டம் ஏற்படும் என்று வீடு வீடாக போக வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம். அதைத்தான் தளபதி அவர்கள் அழகாக சொல்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைப்பதுதான் எங்களுடைய முக்கிய இலக்கு என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மத்திய சர்க்கார் நம்மை இரண்டாம் தர குடிமகனாகவே கருதுகிறது. மத்திய சர்க்கார் மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுப்பதோடு அதற்கு எதிர்விளைவையும் செய்கிறது. உதாரணத்துக்கு நமக்கு கல்விக்கு வர வேண்டியது, மற்ற துட்டுகள் வர வேண்டியதெல்லாம் எல்லா நிதிகளையும் நிறுத்திவிட்டார்கள். ஏன் அவ்வளோ தூரம்? அதாவது வெள்ளம் போன வருஷத்துக்கு முன்னால் வந்த வெள்ளம் திருநெல்வேலியில் எல்லா இடங்களும் உடைஞ்சு போய்விட்டது. அதுக்கு 600 கோடி ரூபாய் போட்டிருந்தோம். இதுவரையில் காலனா கொடுக்கவில்லை மத்திய அரசு. இப்படி பல நிலைமைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதையே நாம் சொல்ல வேண்டும் என்பதற்கு மீண்டும் நம்ம அது மட்டும் இல்லாமல் அந்த ஆகையினால் மத்திய சர்க்காருக்கு கொடுக்காததை அவர்கள். எனவே இந்த தலைப்பில் இது மூன்றாவது பிரிவு. முதல் பிரிவு அதாவது மற்றவர்களாக இணைப்பது, நாம் ஓரடியில் இருப்பது. ஆனால் மூன்றாவது மத்திய சர்க்கார் நமக்கு செய்வது நாம் என்ன செய்தோம் என்பதை அறிவித்திருப்பது. ஆகையினால இன்னும் ஒன்று சொல்லுகிறேன், மத்திய சர்க்காருக்கு நம் மீது எவ்வளவு வெறுப்பு இருக்கிறது. கீழடி உங்களுக்கு தெரியும், எல்லாம் பத்திரிகைகளை எழுதி எழுதி ஓய்ந்து போன ஒரு சப்ஜெக்ட். அந்த கீழடியை நான் கூட இங்கே என்னுடைய அந்த அமைச்சர் வந்து இங்கே பார்த்து விட்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் இது பற்றி வேண்டும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அப்படி வந்து போன அமைச்சர் எனக்கு வேண்டியவர் தான். அவர் தான் போன முறை நீர்வளத்துறை மந்திரியாக இருந்தவர். நான் அன்றைக்கு அவரை பார்க்க கூட முயற்சித்தேன். பல காலம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்ட பொழுது எனக்கு இங்கே கஷ்டமாக இருந்தது. ஆகையினால் கீழடி இளைஞர்கள் இன்னும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனால் மொகஞ்சதாராவை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கல்ல, என்றைக்கோ 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டப்பட்ட 600-700 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கிற கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மொகஞ்சதாரோவுக்கு கீழடியை சம்பந்தம் இல்லை என்கிறார்கள். மூன்றாவதாக கொஞ்சம் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு ஒரு குழு போட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு இந்தியாவின் வரலாற்றை திருத்தி அமைப்பதற்கு ஒரு குழு போட்டிருக்கிறார்கள். 19 பேர் அந்த குழுவில் இருக்கிறார்கள். 19இல் 18 பேர் போட்டுவிட்டார்கள். 18 பேரும் பிராமணர்களே போட்டார்கள். இன்னும் ஒருவர் போட வேண்டும். அதுக்கு ஆள் கிடைக்கவில்லை, சரியான ஆள். அமெரிக்காவில், கனடாவில் தமிழ்நாட்டு பிராமண சங்கத்தினுடைய ஒரு பிரான்ச் வச்சிருக்கிறார். அதில் இருக்கிறதை கொண்டு வந்து இதை 19 ஆளாக போட்டிருக்கார்கள். அது போட்ட பிறகுதான் சிந்து நதி சிந்துவெளி நாகரிகத்தில் எங்களுடைய சரஸ்வதி நதியும் ஓடி இருக்கிறது என்ற புதிய தத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் இந்து பிரச்சனையினோடு கலாச்சாரத்தை இருக்கிறார்கள். மூன்றாவதாக எங்களுடைய ஊனோடு உயிரோடு இரத்தத்தோடு எங்கள் வாழ்வோடு எங்கள் நினைவோடு கலந்து நிற்பது இந்திய எதிர்ப்பு. அந்த இந்திய எதிர்ப்பை ஆனால் நாங்கள் எதிர்க்க எதிர்க்க அவர் திணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அடிக்க அடிக்க, ஆதி காலத்தில் தான் சொல்லுவார் நாவலர், அடிக்க அடிக்க பொன் சிமக்கும் என்பார். அப்படி நாங்கள் பணியாற்ற பணியாற்ற இன்றைக்கு மகாராஷ்டிராவிலே கூட போடப்பட்ட அந்த இந்தி தொலைக்கிறோம்ங்கிறார்கள். இன்றைக்கு பீகாரிலே இந்தி வெளியேற்றுகிற ஒரு கட்டம் உருவாகி இருக்கிறது. ஆக இப்படி இந்த திட்டங்களை எல்லாம் செய்து கோலாகாலமாக்கி ஒரு இந்திய சாம்ராஜ்யத்தை அல்லது ஒரு வேறு விதமான கலாச்சாரம் கொண்ட ஒரு சமுதாயத்தை மத்திய சர்க்கார் உருவாக்க வருகிறது. இவற்றையெல்லாம் நாம் எதிர்த்து நிற்க வேண்டுமானால் பிரிந்திருந்தால் நடக்காது, இணைந்திருந்தால் தான் நடக்கும். அதுதான் ஒற்றுமையிலே இருக்க வேண்டும் என்று எங்கள் தலைவர் அறிவித்திருக்கிறார். எங்கள் தலைவர் அறிவித்ததை எங்கள் கழக நண்பர்கள் எல்லோரும் இன்னும் ஒரு 40 நாளைக்கு எங்கேயாவது நீங்கள் பார்க்க வேண்டும், எங்கேயாவது ஒரு தொகுதியில் அவர்கள் இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்லி செய்து கொடுத்த பணியை செய்வார்கள் என்பது எனக்கும் தெரியும் என்று கூறி நான் முடிவு செய்கிறேன்.
சார், தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை காப்போன்ற பேர்ல வந்து எடப்பாடி பழனிசாமி
சார், எடப்பாடி பழனிசாமி
மணினா கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
ஒரு பிரச்சார இயக்கத்தை தொடங்கியிருக்காரு.
கை
தமிழகத்தை காப்போன்ற பேர்ல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அதை பத்தி
அது அவர் சொல்லியிருக்காரு. நாம என்ன பண்ணுறது? அவர் ஒரு கட்சி, அவர் ஒரு கொள்கை சொல்கிறாரு, அதுக்கு நாம என்ன பண்ணுறது?
இல்ல, தமிழகத்தை சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இதெல்லாத்தையும் நாங்கள் மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி.
சார், எதிர்கட்சியில் இருக்கிறவன் ஆளுங்கட்சி பார்த்து எல்லாம் நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்குன்னு சொல்லுவான். நல்லா இருந்தால் கூட நல்லா இருந்தால் சொல்லுவான்.
சார், இப்போ வீடு வீடாக சந்திக்கிறேன்னு சொல்கிறீங்க. அங்கே மக்கள் சொல்லக்கூடிய குறைகளும் வருமா உங்களுக்கு?
ஆ, வரும், கேட்போம்.
அதை கேட்பீங்களா?
சார், இப்போ திமுக வந்து பழம்பெரும் கட்சி, பலமுறை ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க, 3-4 தலைமுறை இருந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து ஓரணியில் தமிழ்நாடுன்றது அவசியமா தேவைப்படுதா சார் மக்களை சந்திக்கிறதுக்கு? ஏன்னா பல ஸ்கீம்ஸ் இருக்குது.
ஒரு திமுக நீண்ட பாரம்பரியம் உள்ள கட்சி என்ற காரணத்தால் தான் இப்படிப்பட்ட பொறுப்புள்ள வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும், இதற்கு இணைந்து இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இது ஒரு தத்துவம்.
சார், இப்போ எதிர்கட்சிகள் வந்து வந்து திமுக வந்து இந்த மாதிரி ஓரம் நிறுத்து, இது மாதிரி பிராண்டிங் வச்சு வச்சு மக்களை ஏமாத்துறாங்க. உள்ள வந்து எது செய்யறது? இப்போ ஜிஹெச் எடுத்துக்கிட்டிங்கன்னா கட்டடங்கள்லாம் கட்டிக்கிறாங்கன்னா உள்ள ஒரு வேலையும் செய்யாமல் திறந்துக்கிறாங்க. இந்த மாதிரி வெளிப்படையா விளம்பர அரசியல் தான் பண்றாங்கங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி கூட அதை சொல்லிக்கிறாரு.
யார் பெரிய ஐன்ஸ்டீன், அவர் எதிர்கட்சி தலைவர் சார், அவர் அப்படி தான் சொல்லுவார்.
10 வருஷம் இருந்தாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கலாமே. கட்டினது யாரு?
நீங்கள் அதான் சொல்கிறேன், கட்டுறோம் அவங்க கட்டுறோம், அவர் எதிர்கட்சி அப்படிதான்.
ஏஎம்சி 10 வருஷம்.
சார், விருதுநகர் மாவட்டத்தில் வந்து திமுக ஆட்சி காலத்துல வந்து கூமாப்பட்டி பிளவக்கல் அணை கட்டியிருக்காங்க, பெரியார் அணை கட்டியிருக்காங்க. அதுல வந்து பூங்கா அமைக்கிறதுக்கு 10 கோடி நிதி ஒதுக்கி இன்னும் பணிகள் தொடங்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ அந்த கூமாப்பட்டி பிளவக்கல் அணை வந்து ஒரு சமூக வலைதளத்துல வந்து ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த பூங்கா அமைக்கிறதுக்கு எப்போ பணிகள் தொடங்கும்?
இதுக்கு எல்லா இடங்களுக்கும் சில இடங்களுக்கு கொடுத்தோம், சில இடங்களுக்கு கொடுக்க முடியல. ரெண்டாவது சில இடங்களில் வந்து வாங்கின்னு போகிறாங்களே தவிர அதுக்கு வேறு நிலம்லாம் சரியாக இருக்கிறதில்ல. அதனால் இப்படியா இருக்கும். அதனால் நான் சொல்லியிருக்கேன், அது என்னென்னு உடனே பட சொல்லி பார்க்குறேன்.
சார், ஆண்டியப்பனூர் அணை இன்னும் பராமரிப்பு சரியா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க விவசாயிகள்.
அதில் கொஞ்சம் உள்ள ஒரு மண் நிறையா இருக்குது, அதை எடுக்கணும். இப்போ இந்த முறை எடுத்து கொடுத்துட்றேன்.
பாமக நிலவர பிரச்சனைக்கு திமுக தான் காரணம் தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டே வர்றாரு. அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றாரு. திமுக மறுத்துட்டு வந்தாலும் மறுபடியும் திரும்ப அதே தான் சொல்லிட்டு.
நான் சொல்ல அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்பா தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை. இது நான் அவருக்கு சொல்கிறேன்.
அன்புமணி சொல்றது அப்பட்டமான பொய்ன்னு அவங்க அப்பாவே சொல்லிட்டாரு. அடுத்த கேள்வி கேளுங்க.
சார், இந்த ஓரணியில் திரள்வோம்னு சொல்றீங்களா, அது திமுகவில் இருக்கா?
Sir
ஆ,
இல்லை, எந்த பூசலும் இல்லாமல் ஒன்றா இருக்கணும் அப்படின்றது அந்த ஓரணியில் திரள்வோம்னது கூட்டணி கட்சிகளுக்கா இல்லை திமுகவில் இருக்கா சொன்னது?
அது மாதிரி சில அறிவு கெட்டவங்க சொல்கிறாங்களா, அதை மாற்ற காமிங்கிறது தான் இது.
அதாவது இந்த அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க பாருங்க, ஓரணியில் திரள்வோம்னு சொல்றது நாட்டை காப்பதற்கு எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்றும் திமுக அரசின் சாதனைகள், தலைவர் தளபதி செய்த சாதனைகள், இந்த சாதனைகள் வச்சு ஓரணியில் திரள்வோம். அடுத்து பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, அது பின்னாடி இருக்கக்கூடிய மோடி, அது பின்னாடி இருக்கக்கூடிய எடப்பாடி வரக்கூடாதுன்றதான் ஓரணியில் திரளுவோன்னு அதுல கேள்வி கேட்கிற பிரகாஷும் இருக்கணுன்றதான் எங்களுடைய ஆசை.
sir sir BJP AIADMK நாம் தமிழக வெற்றி கழகம் இதெல்லாம் இணைஞ்சா உங்க கட்சிக்கு எப்படி இருக்கும் சார்?
மேட்டூர்ல இருந்து கடைமடைக்கு இன்னும் தண்ணி போலன்னு சொல்லிட்டு ஒரு
கடந்த வருடமே நாங்கள் வந்து 2021 இந்த கட்சியெல்லாம் பார்த்துட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. இப்போ பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்துருக்காரு. கண்டிப்பா மக்கள் வந்து ரெண்டாவது முறை தலைவர் தளபதி ஆட்சி வரும். இதே கூட்டணியில் இன்னும் ஒரு கூட்டணி ஆனாலும் பரவாயில்ல,
சார், இந்த முருகர் மாநாட்டை தொடர்ந்து.
மேட்டூர்ல இருந்து கடைமடைக்கு தண்ணி போலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து விவசாயிகிட்ட இருந்து. மேட்டூர் டேம் திறந்ததுக்கு பிறகும் கடைமடைக்கு இன்னும் தண்ணி போய் சேரலன்னு சொல்லிட்டு.
அதிகப்படியா தண்ணி வருதுவா,
ஏன் சார் உடனே அங்கே போய் நாகப்பட்டினம் சேர்ந்துருவோம்.
உடனே திறந்தாங்க.
நாங்கள் அங்கே எவ்வளோ இன்ஃப்ளோ வருதோ அந்த இன்ஃப்ளோ கம்ப்ளீட்டாக பறந்துருக்கோம். இதுவரையும் அவ்வளோ திறந்தது கிடையாது. அத்தனை கண்ணை இப்போதான் முதல் முறை அத்தனை கண்ணையும் திறந்துருக்கும். ஆகினால் போகும் மனுஷர் சில பேர் யாரும் ஏதோ சொல்லிக்கிட்டு தண்ணி வருது.
அதே போல ராமதாஸ் பேச வச்ச வெறுமனே குற்றச்சாட்டை மட்டும் முன்வைக்கல, அன்புமணி வந்து முதல்வர் ஸ்டாலினை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பார்வையில முதல்வர் ஸ்டாலின்
அந்த கட்சியினுடைய சமாச்சாரம் நமக்கு வேணாம்.
இல்லை, அதுல இருந்து எங்க தலைவருடைய பெருமை உங்களுக்கு தெரியுதா?
சார், மா விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? மாம்பழ குழு
மா விவசாயிகளோட கோரிக்கை
மாவு பரிசீலனை
கோரிக்கை.
மானியம் கேட்டிருக்கிறாங்க சார்.
பரிசீலனை
ஆந்திரா கர்நாடகால மானியம் கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
கிலோவுக்கு 4 ரூபாய் மானியமும் ஆதார விலையா டன்னுக்கு 15,000 கேட்டு நம்ம விவசாயிகள் போராட்டம் இருக்காங்க மா விவசாயிகள்.
அதுக்குள்ள மாமா போயிடும்.
இல்ல, பரிசீலனை இருக்கு, நான் பரிசீலனை இருக்கு, பரிசீலனை இருக்கு.
ஆமாம், போ நின்றுவிட போதும். அது சபைக்கிட்ட சொல்லியிருக்க தலைவர்கிட்ட கவனிப்பாங்க.